வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் M P Aranganathan Gajamugan Astro T V சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பலன்கள், விருச்சக ராசிக்கு பலன்கள். காலப்புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசி, சோதனைகள் நிறைந்த ராசி விருச்சக ராசி, சாதனைகளை தடுக்கும் ராசி விருச்சக ராசி. விருச்சக ராசி தேள் கொட்டிக்கிட்டே இருக்கும். எட்டாவது ராசிங்கிறனால அதிர்ஷ்டம் குறைவு. அப்ப விருச்சக ராசிக்காரங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டங்கிறது கம்மி. ஆனால் அங்க சந்திரன் நீச்சம் பெறார். அப்ப அங்க சந்திரன் நீச்சம் பெறப்ப ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம். சந்திரன் நீச்சம், செவ்வாய் ஆட்சி. இப்போ உதாரணம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் விருச்சக ராசிக்காரர், அனுச நட்சத்திரம். அவருக்கு மனைவி கல்யாணம் சின்ன வயசுல பண்ணி முடிச்சு விட்டு இப்போ வந்து இதாக இருக்கார், பிரம்மச்சாரியா இருக்கார். மூணு தடவை முதலமைச்சராக இருந்தார், அநேக மூணு தடவை பிரதமர் ஆனாலுக்கு வாய்ப்பு அதிகம் போல தெரியுது, அந்த அளவுக்கு இருக்கார். அப்ப என்ன, ஒன்றை இழந்தா தான் பெற முடியும். குடும்பஸ்தனா இருக்கிறவங்க ஜெயிக்க முடியாது. விருச்சக ராசிக்காரங்க எப்படி இருந்தாலும், குறிப்பா ஆண்கள், விருச்சக ராசி வந்து பெண் ராசி, பெண்ணுக்கு பெரிய அளவுக்கு பாதிக்காது. ஆண்களா பிறந்தவங்க கண்டிப்பா அவங்க வந்து எப்படி இருந்தாலும் தவறுகளை அதிகமாக செய்வாங்க. என்ன காரணம்? அது எட்டாவது ராசி, மறைந்த ராசி அது. அப்ப அவங்க வந்து மறைந்து பிறருக்கு துன்பம் துயரம் செய்வாங்க. டைரக்டா மோத முடியாது, ஏன்னா அவங்களுக்கு வந்து தைரியம் இருக்காது. மறைமுகமா மோதுவாங்க, மறைமுகமா அவங்களுடைய செய்கைகள் இருக்கும். ஏன்னா எட்டாவது ராசி அல்வா காலபுருஷ தத்துவப்படி. அப்ப அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த விருச்சிக ராசியினோட பலன்கள். குறிப்பா விருச்சிக ராசிக்கு இப்ப குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். அப்ப ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஏப்ரல் வரைக்கும் குரு ஆறாம் இடம் இருப்பார். மேக்கு பிறகு குரு ஏழாம் இடத்துக்கு வர்றார். ஏழாம் இடத்துக்கு வரப்ப குரு ஏழாம் இடத்துக்கு வரப்ப கண்டிப்பா அந்த விருச்சக ராசி குறிப்பா பெண்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு அதிகம். ஏன்னா நல்லா பார்த்துக்குங்க, குரு இப்போ ஆண் ராசியில் இருக்காரு, அடுத்து பெண் ராசிக்கு வர போறாரு. ஆட்டோமேட்டிக்காக பெண் ராசிலேயே பார்க்குறாரு. அப்ப பெண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விருச்சக ராசி வரப்பிரசாதம். அப்ப பெண்களுக்கு மேக்சிமம் ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நன்மைகள் அள்ளி கொடுக்கும்.
அப்ப விருச்சிக ராசியில் பிறந்த பெண்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏதாவது ஒரு சாதனையை படைப்பார்கள். அவர்களுக்கு கல்வி, தொழில், திருமணம், புத்திரபாக்கியம், பூர்வீகம், பொன் பொருள் கிடைத்தே தீரும். ஏன்னா பெண் ராசியில குரு வந்து பெண் ராசியை பார்க்கிறாரு. அப்ப பெண்ணுக்கு நல்லது செய்வார். ஆனா ஆண்கள் கண்டிப்பா அவஸ்தைப்படணும். ஒருவேளை குணம் நல்லா இருந்து அடுத்தவங்களுக்கு கெடுக்காம, அடுத்தவங்க கோடு சொல்லாம, பிறருடைய கஷ்ட நஷ்டம் அறிந்தவன் விருச்சிக ராசிக்காரனாக ஆண் இருந்தால் அவர்களுக்கும் ஒரு சிலருக்கு நன்மை நடக்கும். ஆனால் பெண்களுக்கு தான் இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்ப இப்ப குரு ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு, அவஸ்தைப்படணும். மனசு வேதனைப்படும், விரக்திப்படும், சோதனைப்படும். அவங்க நினைச்சது நடக்காது, நினைச்சதுக்கு மாறாவே போயிட்டு இருக்கும் பெண்களுக்கு. ஆனால் ஆண்களுக்கு அதை விட கோல்மால் பண்ணுவான் நிறையா. ஆனால் ஏழாம் இடத்துக்கு வந்து காட்டி கொடுத்துருவார். அப்போ ஆண்கள் கோல்மால் பண்ணால் ஏழாம் இடத்துக்கு குரு பார்க்கனால கும்மாங்குத்து விழுகும், அதில் எந்த விஷயம் கிடையாது. பெண்களுக்கு இந்த குரு பயிற்சி மாற்றத்தை கொடுத்தே தீரும். அடுத்தது இந்த ராகு கேது பயிற்சி. அப்ப விருச்சக ராசிக்கு குரு இப்ப ஆறாம் இடத்துக்காரு, அடுத்து ஏழாம் இடத்துக்கு வரப்பாரு. ஏழாம் இடத்துக்கு வந்தோடனே குரு ராசியை பார்ப்பார், ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பார், ராசிக்கு மூணாம் இடத்தை பார்ப்பார். முட்டுக்கட்டைகளெல்லாம் விலகும். இப்போ மூணாம் இடத்தை பார்க்கறதுனால முட்டுக்கட்டை, தடை தாமதங்கள் விலகும். திருமணம், பூர்வீக புத்திரபாக்கிய பொருளாதாரத்தில் மாற்றம் கிடைத்தே தீரும். திருமணம் நடக்காத பெண்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் நடக்காத ஆண்களுக்கும் திருமணம் நடக்கும். அந்த வயது ஒத்த வயதிற்கு வந்த அந்த திருமண வயது உடையவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் இந்த குரு பரிசாக கொடுப்பார் என்பதை நீங்கள் நம்பலாம். அப்ப குரு ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார், ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறார். நன்மையே நடக்கும். பெண்களுக்கு அதிக நன்மையும் ஆண்களுக்கு குறைந்த நன்மையும் நடக்கும். அடுத்து வந்து ராகு கேது. அப்ப ராகு வந்து இப்ப ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். இந்த ஒரு வருஷம் அப்படிதான் இருப்பார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிற வரைக்கும் அப்படிதான் இருப்பார். கேது பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அப்ப குறிப்பா கேது பதினொன்று இருக்கிறது லாபம் தான். ஆனா ராகு அஞ்சு இருக்கிறப்ப சில முட்டுக்கட்டைகள் நடக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்கு ராகு உச்சம் பெறார். அப்ப அவர் அஞ்சு இருக்கிறனால மிஞ்சும் பலனை கொடுப்பார். அப்ப ராகுவால் விருச்சிக ராசிக்கு பெரிய கேடு கிடையாது, கேதுவாலும் கிடையாது. அடுத்தது விருச்சிக ராசியை ஆட்டி படைக்கிறது சனீஸ்வர பகவான். ஏன்னா விருச்சிக ராசிக்கு இப்ப நாலுல சனி இருக்காரு. நாய்ப்படாத பாடு பண்ணும். குறிப்பா இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்க ஆண்களுக்கு இந்த குருபலம் இருந்தாலும் கண்டிப்பாக அலைய விடணும், நாயா அலையணும். சனி நான்கில் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நாலுல இருப்பார். அர்த்தாஷ்டம சனியாக வர்றாரு. அப்போ நாயா அலையணும், எந்த ஒரு காரியத்தையும் எடுத்துன்னு முடிக்க முடியாது. அப்போ பெண்களுக்கு நற்பலனையும் ஆண்களுக்கு கஷ்டமான பலனையும் கண்டிப்பாக கொடுப்பார். அது விருச்சிக ராசியில் பிறந்த விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இதில் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பலன்களை கொடுத்து தீர்வார். ஆண்களுக்கு அவங்க நடந்துக்கிற பொறுத்து அவங்க இதுவரைக்கும் செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி பலனை கொடுப்பார். பெண்களுக்கு குரு பாவம் புண்ணியம் பார்க்காமல் பலன் கொடுப்பார். ஏன்னா பெண் ராசியில் குரு இருக்காரு, பெண் ராசியை பார்க்கிறார். அப்ப ரிஷபத்துக்கும் விருச்சகத்துக்கும் ஒரு ஈடுபாடு இருக்குது. அது வந்து ஒரு மிகப்பெரிய பலம். அடுத்து அர்த்தாசிரம சனி விருச்சிக ராசிக்கு கெடுதல் செய்யும் சொன்னேன். காலில் அடிபடலாம், தாய்க்கு உடல்நிலை பாதிக்கும், வண்டி வாகனம் ரிப்பேர் ஆகும், வண்டி வாகனத்தில் ஏதாவது பிரச்சனை வரும், வீட்டு பிரச்சனை வரும், உடல் ஏதாவது கொஞ்சம் பிரச்சனை காட்டும், உஷ்ண சம்பந்தமான நரம்பு சம்பந்தமான சுகர், பல்வலி, எகிர்வலி இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை காட்டும். ஏன்னா கேது விருச்சிக ராசி பார்க்குறாரு பதினொன்றாம் பார்வையா அப்படிங்கிறப்ப இந்த ஒரு எஃபெக்ட் காட்டும். அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குறிப்பாக இந்த பல்வலி, எகிர்வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் காட்டுறதுனால அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சம்பந்தமான வைத்தியம் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து ஆண்களுக்கு தவறான வழி போகிற ஆண்களுக்கு கண்டிப்பாக மர்மமான நோய்கள் வரும், பால்வினை நோய்கள் வர வாய்ப்பு அதிகம். அப்ப இந்த தவறான உறவுகள் இருக்கும் ஆண்கள் எச்சரிக்கையாக இருங்கள். தவறான உறவுகள் இருக்கும் பெண்கள் எச்சரிக்கையாக இருங்கள். ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து காலப்புருஷ தத்துவப்படி எட்டாம் இடம் குரு பார்க்கிறார். நோய் வந்தாலும் நோய் தீரும் அப்படிங்கிறது இருந்தாலும் அவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அடுத்து வந்து திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும்னு சொன்னோம். திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் திருமணம் நடக்கும். அப்ப இந்த விருச்சக ராசி இந்த குரு பெயர்ச்சி அவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். சனி பெயர்ச்சி கடுமையான பலனை கொடுக்கும். ராகு கேது மிதமான பலனை கொடுக்கும் என்பது உறுதி, நிச்சயம், உண்மை. நன்றி, வணக்கம். வழிபட வேண்டிய தெய்வம் முருகனை கும்பிடுங்க. விசாகா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முருகனை கும்பிடுங்க. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிவனை கும்பிடுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெருமாளை கும்பிடுங்கள். உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கும். முன்வினை பயன் உங்களுக்கு நல்லபடியாக இருந்தால் நல்லது நடக்கும். அதுவே இந்த இதில் குறிப்பாக நாற்பது வயசுக்கு பிறகு இருக்கிற ஆண்கள் இந்த நாற்பது வயசுக்குள்ளார அவங்க நல்லது கெட்டதெல்லாம் செஞ்சிருப்பாங்க. அதுக்கு தகுந்தமான பலன் கொடுத்துருவார். ஏன்னா எட்டாம் இடம் மர்மஸ்தானம்.
எட்டாம் இடம் மறைக்கிற ஸ்தானம். அப்ப தவறு செய்த விருச்சிக ராசிக்காரர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள் என்பது உறுதி, நிச்சயம். நீங்க பார்த்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபதுக்குள்ளாலேயே இருபத்தி நாலு அவங்களுக்கு நடக்கும். ஏனென்றால் சனி நீதிமான், நீதியை வழங்கியே தீர்வார். நன்றி, வணக்கம்.